காற்றின் மொழி. வணக்கம் நேயர்களே, இப்போது நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது நேயர் விருப்பம். நேரம் இப்போது சரியாக காலை ஒன்பது மணி ஐம்பத்தைந்து நிமிடம் ஆகிறது. நிகழ்ச்சியின் நிறைவு பகுதிக்கு வந்துவிட்டோம். இப்போது லைனில் ஒரு நேயர் காத்திருக்கிறார். வணக்கம், வணக்கம், லைன்ல இருக்கிறீங்க, பேசுங்க. யார், எங்கிருந்து பேசுறீங்க? வணக்கம், வணக்கம் அக்கா, மருதமுனையிலிருந்து நிசாந்தன் கந்தையா கதைக்கிறேன். ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருந்தேன், ஆனா லைன் கிடைக்கல. இன்றைக்கு தான் கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம் அக்கா. உங்களோட நிகழ்ச்சி என்றால் எனக்கு ரொம்ப இஷ்டம் அக்கா. நான் உங்க நீண்ட கால ரசிகன் அக்கா. அப்படியா, ரொம்ப சந்தோஷம் நிசாந்தன். சரி சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பாட்டு வேணும் என்றால் சிரித்தபடி. அக்கா, வசீகரா படத்துல இருந்து பூ போல தீ போல மான் போல மலை போல வந்தால் சாங்கு போடுவீங்களா? சரி நிசாந்தன், யார் யாருக்கெல்லாம் பாடல் போட வேண்டும்? எனக்காகவும் எங்கள் குடும்பத்தார், நண்பர்கள், ரேடியோ கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவருக்கும் வேண்டும் அக்கா. உங்க கூட பேசியதில் ரொம்ப சந்தோஷம் அக்கா, நன்றி என கூறியபடி தொடர்பு துண்டிக்கப்பட்டது. நிசாந்தன், நீங்க கேட்ட பாட்டு இதோ வந்துட்டு இருக்கு. இப்போது நான் விடைபெறும் நேரமும் வந்துடுச்சு. உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்ளும் நான் கௌரி. வணக்கம் நேயர்களே என்று கூறியபடி ஒளிநாடாவை சுழல விட்டு ஸ்டுடியோவை விட்டு வெளியே வந்தாள் கௌரி. வகிடெடுக்காத தலையில் ஸ்டைலாக போனிடெயில் போட்டிருந்தாள். கண்ணுக்கு அழகான கண்ணாடி, கழுத்தை சுற்றி ஒரு முத்து மாலை, சந்தன நிற சேலையில் காற்றின்மொழி ஜோதிகா மாதிரி நல்ல நிறம், நேர்த்தியான முகத்தோடு அழகாக இருந்தாள் கௌரி. நம்ம கதாநாயகிக்கு எத்தனை வயது இருக்கும் என்று நினைக்கிறீர்கள்? சரி, நானே சொல்லிவிடுகிறேன். ஆடி போய் ஆவணி வந்தால் ஐம்பது ஆக போகிறது. யாரும் பார்த்தால் சரியாக மதிப்பிட முடியாது. என்ன சாக்காகிட்டீங்களா? சரி, அப்படியே வாங்க கதைக்குள்ள போவோம். அரசு வானொலியில் அறிவிப்பாளராக பணியாற்றுகிறாள். தொலைக்காட்சி ஒன்றிலும் தொகுப்பாளினியாகவும் இருக்கிறாள். படித்த இலக்கியமும் இனிய குரலும் பலரின் மனதை வெகுவாக கவர்ந்தது.
அத்தனை நேயர்களையும் தன் குரல் வளத்தால் வசப்படுத்தி கொண்டாள். பல திறமைகளுக்கு சொந்தக்காரி என்று கூட சொல்லலாம். நிகழ்ச்சி முடிந்தாயிற்று, வீட்டுக்கு கிளம்புவோம் என்று எழுகையில் அருகாமையில் ஒரு குரல். என்ன தங்கச்சி, கிளம்பியாச்சு போல? உங்களை பார்க்கத்தான் வந்தேன் என்றார் சிரித்தபடி அதே அலுவலகத்தில் அறிவிப்பாளராக பணியாற்றும் ரவீந்தர். வாங்கண்ணா, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? என்ன விஷயம் அண்ணா? ஏதாவது முக்கியமான விஷயமா? நெற்றி சுருக்கியபடி கேட்டாள் கௌரி. நல்ல விஷயம்தான் என்றவர் அருகில் இருந்த சேரை இழுத்து போட்டு உட்கார்ந்தார். வர்ற இருபதாம் தேதி ஏதாவது வேலை இருக்கா? நீங்க ரொம்ப பிஸியா? அதான் கேட்கிறேன் என்றார். என்ன அண்ணா நீங்களே இப்படி கிண்டல் செய்கிறீங்க என்றவள், அந்த தேதியில் ஒண்ணுமில்ல, ஃப்ரீ தான், என்ன விஷயம் சொல்லுங்க. நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் தான் ஒரு ஸ்டேஜ் ப்ரோக்ராம் பண்ணணுமாம், நீங்க வருவீங்களான்னு கேட்டார். உங்களுக்கு கூட அவரை தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ கால் பண்ணி தர்றேன், பேசுங்க என்றவர் டயல் செய்து போனை கௌரியிடம் கொடுத்தார். போனை வாங்கி துடைத்து விட்டு காதுக்கு வைத்து ஹலோ என்றாள் கௌரி. எதிர்முனையில் ஹலோ கௌரி, நான் விஜயேந்திர பாலன் பேசுறேன். என்ன உங்களுக்கு நினைவு இருக்கா? சாரி, எனக்கு நினைவில்லையே. ஒருவேளை நேரில் கண்டால் ஞாபகம் வரலாம் என்றாள் சற்றே குரலை இழுத்தபடி. ஞாபகம் இல்லையா? சரி, பரவாயில்லை. ஆனால் உங்களை எனக்கு நன்றாக தெரியும். ரேடியோவில் உங்கள் குரலை எப்போதும் கேட்டுட்டே இருப்பேன். சரி, மற்றதை நாம் நேரில் சந்திக்கும் போது பேசிக்கொள்வோம். வருகிற இருபது இருபத்தொன்னில் ஒரு புரோகிராம் இருக்கு. நான் சிங்களத்திலும் நீங்கள் தமிழிலும் தொகுத்து வழங்க வேண்டும். அதற்கான விவரங்களை நான் உங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைக்கிறேன். நிகழ்ச்சிக்கு போகும்போது என்னோட காரில் பிக்கப் பண்ணிக்கிறேன். ஓகே என்றபடி போனை துண்டித்து விட்டார். கௌரி போனை ரவீந்தரிடம் கொடுத்து விட்டு, ரொம்ப thanks அண்ணா, நான் கிளம்புறேன் என்றவள் யாரா இருக்கும் என யோசித்தபடி சென்றாள். இரண்டு நாளைக்கு பிறகு புரோகிராமிற்கு கிளம்பி கொண்டிருந்தாள் கௌரி. அப்போது வெளியே ஹாரன் சத்தம் கேட்டது.
ஓடி வந்து எட்டி பார்த்து விட்டு வந்துட்டார் போல. ஹேண்ட்பேக்கை எடுத்து தோளில் மாட்டிக்கொண்டு வீட்டை பூட்டிவிட்டு கார் இருக்கும் இடத்தை நோக்கி நடந்தாள் கௌரி. காரின் முன் சீட்டில் நல்ல உயரத்துடன் நல்ல ஸ்மார்ட்டாக இருந்தான். அவன் முகத்தில் சிறு புன்னகை ஒட்டி கொண்டிருந்தது. ஹலோ, வாங்க மேடம் என்றபடி முன் கதவை திறந்து விட்டான். சாரி, நான் பின்னாடியே உட்கார்றேன், அதான் எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும் என்றவள் பின் சீட்டில் போய் அமர்ந்து கொண்டாள். அவள் அப்படி சொன்னதும் விஜயபாலனுக்கு முகம் சற்று மாறித்தான் போனது. அதை வெளியே காட்டிக்கொள்ளாமல், சரி ஏன் முன்னாடி உட்கார பயமா என்றான் கொஞ்சம் நக்கலாக. இல்ல, முன்னாடி உட்கார்ந்தா சீட் பெல்ட் போடணும், அது கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கும் அதான் என்றார். சரி, அது போகட்டும் விடுங்க, என்னை ஞாபகம் இல்லைன்னு சொன்னீங்களே, இப்போவாவது என் மூஞ்சி ஞாபகத்துக்கு வந்ததா? உம் பார்த்த மாதிரி தான் இருக்கு, ஆனா சரியா ஞாபகம் இல்ல. சரியா போச்சு போங்க, இந்த பெண்களே இப்படித்தான். இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் உங்க தீவிரமான ரசிகன் தெரியுமா? பஸ்ல போகும்போதோ வரும்போதோ உங்களையே தான் பார்த்துட்டு இருப்பேன், நீங்க கண்டுக்கவே இல்லை. அப்ப செம்ம அழகா இருப்பீங்க, பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நிறைய தடவை உங்ககிட்ட பேச ட்ரை பண்ணியிருக்கேன் தெரியுமா, ஆனா பேச முடியாம போச்சு சொல்லிவிட்டு ஏக பெருமூச்சு ஒன்றை விட்டான். ஐயோ, இந்த ஆள் என்ன இப்படி பேசுறார், சரி பேச்ச மாத்துவோம் என நினைத்தவள், ஓ அப்படியா, சாரி, அப்ப நான் ரொம்ப பிஸி, வேலை அதிகம், அதான் கவனிச்சிருக்க மாட்டேன் ஒரு வழியாக சமாளித்தாள். சரி விடுங்க, பொண்ணுங்க சும்மாவே கண்டுக்க மாட்டாங்க, இதுல நீங்க ரொம்ப அழகு, அதுலயும் நீங்க பிஸி வேற, என்ன பண்றது என்றவன், உங்ககிட்ட என்னென்னவோ சொல்லணும்னு நினைக்கிறேன், ஆனால் இப்படி சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க என்ன என்றான். இவளுக்கு என்ன சொல்வதென்றே தெரியாமல் சிரித்து மழுப்பினாள். அதே நேரம் புரோகிராம் செய்ய வேண்டிய இடமும் வந்து சேர்ந்தது. ஒரு வழியா தப்பிச்சோம் பிழைச்சோம் என்று கார் கதவை திறந்து கொண்டு வேகமாக கடந்து சென்றாள் கௌரி.
மாலை நிகழ்ச்சி முடிந்ததும் காற்றோட்டமாக வெளியே வந்து நின்றாள். அப்போது காலையில் அவள் பேசியது நினைவுக்கு வந்தது. இப்போதும் அவனோடு தான் செல்ல வேண்டும். இன்னும் என்னெல்லாம் சொல்ல போகிறானோ தெரியல. இந்த வயசுல என்ன பிதற்றுகிறான்? இப்பதான் வாலிபம் திரும்புதா இவனுக்கு? இப்படி ஆகும்னு தெரிஞ்சிருந்தா வராமலே இருந்திருக்கலாமோ? ஆளை பார்த்தா டீசெண்டா தான் தெரிகிறான், ஆனா பேச்சு சரியில்லையே என யோசித்துக் கொண்டிருந்தவளை அந்த குரல் உசுப்பிற்று. ஹலோ மேடம், போலாமா என்றபடி கார் கதவை திறந்து உட்கார்ந்தான். சுய நினைவு வந்தவளாய் ஓடி போய் கார் கதவை திறந்து உட்கார்ந்ததும், போலாம் விஜயபாலன் என்றாள். ஆமா, என்ன பலத்த யோசனையில் இருக்கிறீங்க? என்கிட்ட சொன்னா நானும் தெரிஞ்சுக்குவேன்ல. பை the by, நிகழ்ச்சியை அருமையா தொகுத்து வழங்குனீங்க. உங்களை அடிச்சுக்க ஆளே இல்ல. அதான் நான் உங்களை இன்வைட் பண்ணினேன் என்றான். Thanks, நீங்களும் நல்லா தான் செய்தீங்க. அப்படியா சொல்றீங்க? இது ஒண்ணும் கனவில்லையே. இருங்க கிள்ளி பார்த்துக்கிறேன் என்றவன் தனது கைகளை கிள்ளி பார்த்து விட்டு சா என்று கத்திவிட்டு, ஆமா வலிக்குது நிஜம்தான் என்றான் சிரித்தபடி. நான் ஏன் பொய் சொல்ல போறேன், உண்மையாத்தான் சொல்றேன் என்றாள் காற்றில் பறந்த தனது கேசத்தை ஒதுக்கியபடி. என்னால் நம்பவே முடியல போங்க. சரி, நீங்க பேசவே மாட்டீங்களா? ரொம்ப ரிசர்வ் டைப்போ? கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்றீங்க. ஆனா ரேடியோவில் ரொம்ப அழகா பேசுறீங்க தெரியுமா? சான்ஸே இல்ல, அமேசிங் வாய்ஸ் உங்களுக்கு என்றவன் காரில் இருந்த ரேடியோவை ஆன் செய்தான். அந்த நேரத்தில் கெவ்ரியின் விளம்பரம் போய்கொண்டிருந்தது. அட பாத்தீங்களா, இப்போ கூட உங்க வாய்ஸ் தான் போகுது. அப்ப இருந்து இப்போ வரைக்கும் நான் ரேடியோ வச்சாலும் உங்க வாய்ஸ் தாங்க கேக்குது. அப்புறம் காலையில உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்னு சொன்னேன் இல்ல, அது என்ன தெரியுமா? உம் என்ன சொல்ல வந்தீங்க என்றால் அசடு வழியே சிரித்தபடி.
இருபது வருஷத்துக்கு முன்னாடி நீங்க அப்படி ஒரு அழகா இருந்தீங்க. அப்ப உங்க மேல ஒரு இது இருந்தது, ஆனா சொல்ல முடியல. அப்புறம் சில வருடங்களுக்கு பிறகு உங்களை தேடி வந்தேன். உங்க கூட ரேடியோவில வேலை பார்க்கிற ஒருத்தரை புடிச்சு விசாரிச்சேன். அப்பதான் தெரிஞ்சது உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, உங்க கூட வேலை பார்க்கிற ஒருத்தரை தான் கல்யாணம் பண்ணிருக்கீங்கன்னு தெரிஞ்சது. அப்பவே எனக்கு மனசு உடைஞ்சு போச்சு. எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. எப்படி உங்களை மறக்கிறதுன்னு தெரியாம தவிச்சேன். நானும் ஒரு முட்டாள், அப்பவே உங்ககிட்ட சொல்லி இருக்கணும். ஆனா சொல்லாம விட்டது என் தப்பு தானே. என்னடா இவன் இத்தனை வருஷத்துக்கு பிறகு இப்படி பேசுறானேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. இப்போ உங்களை நேர்ல பார்த்ததும் சொல்லணும் போல தோணுச்சு, அதான் சொல்லிட்டேன். மனசுல உள்ளத இப்பவாவது இறக்கி வைக்க முடிஞ்சதே. உங்ககிட்ட எனக்கு பிடிச்சதே உங்க சிரிப்பு தான். கடைசி வரைக்கும் என்னை பார்த்து சிரிக்காமலே போயிட்டீங்க என்றான் முகத்தை சோகமாக வைத்து கொண்டு. சாரி, உங்க மனசுல இப்படி ஒரு எண்ணம் இருக்குன்னு தெரியாது, அவ்வளவா பழக்கமும் இல்ல. என்ன பண்றது, யார் யாருக்கு என்ன எழுதி இருக்கோ அதுதான் நடக்கும். அதனால என்ன, இனிமே நாம நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸா இருப்போம் என்று சமாளிப்பை பதிலாக தந்தாள் கௌரி. சரி கௌரி, வீடு வந்தாச்சு, நீங்க போங்க, வேற புரோகிராம் இருந்தால் கூப்பிடுகிறேன் என்றான். ஓகே பாய், டேக் கேர் என்றபடி கார் கதவை திறந்து கொண்டு இறங்கி நடந்து போனாள் கௌரி. அப்போது ரேடியோவில் அவன் மனநிலைக்கு ஏற்றாற்போல் இந்த பாடல் ஒலித்தது.
உன்னை நினைச்சு நினைச்சு உருகி போனே மெழுகா, நெஞ்ச உதச்சு உதச்சு பறந்து போன அழகா, யாரோ அவளோ என்னை தீண்டும் காற்றின் நிழலோ, யாரோ அவளோ தாலாட்டும் தாயின் குரலோ, உன்னை நினைச்சு நினைச்சு உருகி போனே மெழுகா.
அவள் போவதையே பார்த்து கொண்டிருந்தவனின் கண்களில் இருந்து கண்ணீர் மெல்ல கசிந்து கொண்டிருந்தது. காலங்கள் கடந்து போனாலும் காதலின் வழிகள் மட்டும் கடந்து போய் விடுவதில்லை. ஏதோ ஒரு ஓரத்தில் மறைவாக வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது.
தொடர்ந்து இது போன்ற கதைகளை கேட்பதற்கு நம் தமிழ் நம்பர் ஒன் ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள் நண்பர்களே. வணக்கம்.